க்ரீன் டீ க்ரீன் டீன்றது பார்த்தீங்கன்னா வெறும் டேஸ்ட்டுக்காக இல்லைங்க, ஆரோக்கியத்துக்காக குடிக்கணும், ஹெல்த்து ஃபிட்னஸ்க்காக குடிக்கிறது.
ம். ம்.
இதில் பால் சேர்க்கக்கூடாதுங்க, சர்க்கரை போடக்கூடாதுங்க, இந்த இலைகளை போட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. தண்ணியை மட்டும் கொதிக்க வைங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஹண்ட்ரட் எம்எல் சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் இந்த இலைகளை போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதும். இந்த இலையெல்லாம் இந்த மாதிரி விரிஞ்சிடும்.
ம்.
இதை வடிகட்டி இந்த தண்ணியை மட்டும் குடிக்கும்.
ம்.
வீட்டில் பெரியவங்க high B P, low B P, high sugar, low sugar, cholesterol, kidney stone, over weight எதுவும் இருந்துச்சுன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஒரு கோர்ஸ் மாதிரி நாற்பத்தஞ்சு நாள் குடிச்சாங்கன்னா போதும். மூணு வருஷத்துக்கு கண்ட்ரோல்லே இருக்கும். இன்ஜெக்ஷன் இல்லாமல், டேப்லெட் இல்லாமல், ட்ரீட்மெண்ட் இல்லாமல் மூணு வருஷம் கண்ட்ரோல் இருக்கும். இது டீ போர்ட் ஆஃப் இந்தியா மெடிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதில் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு ட்ராப் எலுமிச்சம்பழம் சாறும் அரை ஸ்பூன் தேனும், இல்லைன்னா ஒரு சின்ன பீஸ் பட்டை, லெமன் ஹனி அந்த மாதிரி குடிக்கலாங்க.
இப்போ நீங்கள் இப்போ எனக்கு கொடுத்தீங்களே, அதில் என்ன போ போட்டிருந்தீங்களே? ம்.
இல்லைன்னா சின்ன பீஸ் பட்டை சின்னமன் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்து குடிக்கும்போது உடம்புல இருக்க தேவையற்ற கொழுப்பு, பெல்லி ஃபேட், வெயிஸ்ட் ஃபேட் கம்மியாகும், மன அழுத்தம், டிப்ரெஷன் கம்மியாகும், ஜீரண சக்தி அதிகரிக்கும்.
ம். ம்.
மெயின் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க நச்சுத்தன்மை டீடாக்ஸ் பண்ணி
ம். ம்.
நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகும், ஞாபக சக்தி ஜாஸ்தியாகும். இதுதான் க்ரீன் டீ சார். நார்மலாக நீங்கள் மார்க்கெட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, க்ரீன் டீன்ற பேரில் டீ பேக்லாம் வரும்.
ஆமாம், டீ பேக் போடுவாங்க.
டிப் பண்ணதுமே கலர் ஜாஸ்தியாக வரும், கசப்பு ஜாஸ்தியாக வரும்.
ஆ, ஆமாம், கசப்பு ஜாஸ்தி வரும்.
எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த தயாரிக்கிறோம் இல்லைங்களா, இதை போட்டு ஜலிப்பாங்க.
ஆமாம். சலிச்சிருவாங்க. ம்.
இதை ஜலிக்கும் போது கீழே கொட்டும் இல்லைங்களா வேஸ்டேஜ், இந்த மாதிரி வருங்க.
ஆமாம். ஆ, இதை இதை தான் போட்டு கொடுப்பாங்க.
இதில் ஃபுட் கலரும் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் கெமிக்கல் சேர்த்து பண்ணுறது தான் டீ பேக்.
ஓ, ஓகே ஓகே.
இது நம்ம எத்தனை மாதம் குடித்தாலும் எந்த ரிசல்ட்டோ பெனிஃபிட்டோ கிடைக்காது.
ஆமாம்.
ஆனால் இது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள்லேயே கண் கூட ரிசல்ட் தெரியும்,
ஓகே ஓகே.
விசிபிள் ரிசல்ட் தெரியுங்க நாற்பத்தஞ்சு நாள்லேயே. இதுதான் ஆர்கானிக் க்ரீன் டீ.
ம்.
இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் ஒன்று இருக்குங்க.
ம்.
இதை நீங்கள் குடிச்சதுக்கு அப்புறமேட்டு, இதை வடிகட்டினதுக்கு அப்புறமேட்டு இந்த இலைங்க இருக்கு இல்லைங்களா, இதை தூக்கி வீசிடாதீங்க, தூக்கி வீசிடாதீங்க.
ம். ம்.
ஒரு ரெண்டு மூணு நாள் சேர்த்து வைங்க. கொஞ்சம் இலைங்க ஜாஸ்தி ஆனதும் கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் ரோஸ் வாட்டர், இல்லைன்னா கொஞ்சம் பால், இல்லைன்னா கொஞ்சம் தயிர் கலந்து நல்லா அரைச்சிட்டு க்ரீன் டீ ஃபேஷியல் பண்ணுங்க. பார்லருக்கெல்லாம் போய் க்ரீன் டீ ஃபேஷியல் பண்ணணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலேயே பண்ணிக்கலாம், அது கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது.
ம்.
இதுதான் ஆர்கானிக் க்ரீன் டீ.